அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹ் அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள் கடுகளவு பெருமை இருந்தாலும் அவர் நுழைய முடியாது அருகில் இருந்த தோழர்கள் பயந்தவர்களாக கேட்டார்கள் அல்லாஹ்வின் தூதரே ஒரு மனிதன் தன்னுடைய ஆடை அழகாக இருப்பது தன்னுடைய காலடி அழகாக இருப்பது என்று நினைப்பது பெருமையா அல்லாஹுடைய தூதசல்லு அழகிய செல்லம் தங்கத்தில் எழுதப்பட வேண்டிய வார்த்தைகளை சொன்னார்கள் தோழர்களே அது பெருமை அல்ல ஒருவன் தன்னுடைய ஆடை அலங்கரித்துக் கொள்வதோ தன்னுடைய செருப்பை காலணிகள் அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அலங்கரித்துக் கொள்வதோ பெருமை அல்ல ஏன் ஜமீலுன் யுஹிபுல் ஜமால் அல்லாஹ் அழகானவன் அழகை அல்லாஹ் விரும்பக்கூடியவன் அல்லாஹ் பெருமை என்பது சத்தியத்தை மறைப்பதும் மனிதர்களை தரக்குறைவாக பார்ப்பதும் தான் என்று அல்லாஹுடைய தூதர் அழகி ஜமீலுன் மகிழ்ச்சார்கள் ஜமால் அல்லாஹ் அழகானவன் அழகை அல்லாஹ் விரும்பக்கூடியவன் ஒரு மனிதன் தன்னை அலங்கரித்து கொண்டால் மனிதர்களுக்கு முன்னால் கண்ணியத்தோடு அழகோடு அவன் காட்சியளிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிரமத்தை எடுத்தால் அல்லாஹ் அந்த மனிதனை நேசிக்கிறான் அதில் பெருமை இல்லாமல் அதில் கண்ணியத்தோடு அதில் அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மையோடு அது கலந்திருந்தால் அல்லாஹ் அவனை விரும்புகிறான் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அழகி வசல்லமுடைய அழகை விவரிக்க முடியுமா எப்போதும் தங்களை அழகிய முறையில் கண்ணியத்துடைய தோற்றத்தில் நறுமணத்தோடு அல்லாஹுடைய தூதர் தங்களை வைத்திருப்பார்கள் நபித்தோலர்கள் சொல்கிறார்கள் சந்திரனை பார்ப்போம் தூதரை பார்ப்போம் சந்திரனை பார்ப்போம் தூதரை பார்ப்போம் சந்திரனை பார்ப்போம் தூதரை பார்ப்போம் சந்திரனின் பிரகாசத்தை விட தூதரின் பிரகாசம் மேலாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் அழகி அவர்கள் சொன்னார்கள் விருப்பத்திற்குரியது ஒன்று பெண்கள் ஹலாலான முறையில் அல்லாஹ் திருமணம் முடித்து வாழ தகுதியாக கொடுத்த பெண்கள் இரண்டாவது அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வசல்ல சொன்னார்கள் நறுமண பொருட்கள் மூன்றாவது தொழுகை அதே கண்ணின் குளிர்ச்சி என்று அல்லாஹுடைய தூதாசல்லாஹு அழகி வல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதாசல்லாகு அழகி வசல்லமுடைய ஆடை அல்லாஹுடைய தூதர் அழகி வல்ல முடிய வரலாறுகளில் பாருங்கள் எவ்வளவு அழகிய தோற்றத்தில் தங்களை ஆக்கிக்கொள்ள முடியுமோ அவ்வளவு அழகிய தோற்றத்தில் மனிதர்களுக்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் தங்களை ஆக்கிக் கொள்வார்கள் ஆடை அலங்கரிப்பது அல்லாஹுடைய தூதர் ஒருபோதும் விளக்கியதில்லை தன்னை நபி என்பதால் வெள்ளிக்கிழமை என்றால் ஒரு தனியாடை அரசர்களை மக்களை சந்திக்க வேண்டும் என்றால் ஒரு தனியாடை ரீதுடைய பெருநாட்கள் கொண்டாடப்படக்கூடிய நாட்கள் என்றால் ஒரு தனி ஆடை என்று அல்லாஹுடைய தூதர் எப்போதும் நறுமணத்தோடும் அழகிய தோற்றத்தோடும் தங்களை ஆக்கிக் கொள்வார்கள் அல்லாஹுடைய தூதருடைய சபைக்கு ஒரு மனிதர் வருகிறார் அவருடைய ஆடை கிழிந்திருக்கிறது ரசூலுல்லாஹி அல்லாஹி சொல்லல்லாஹு அழகி வசல்லம் கேட்டார்கள் தோழரே உனக்கு செல்வம் இல்லையா அவர் சொன்னால் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹ் எனக்கு எல்லா செல்வங்களையும் கொடுத்திருக்கிறார் ஒட்டகத்தை கொடுத்திருக்கிறான் குதிரைகளை கொடுத்திருக்கிறான் இப்படி அவருடைய செல்வங்களை அந்த தோழர் எண்ணுகிறார் அல்லாஹருடைய தூதர் சல்லாஹூ அழகி வசல்லம் சுனாகல் தோழரே அல்லாஹ் உனக்கு செல்வத்தை கொடுத்திருந்தால் அவனுடைய அருளை உங்களுடைய தோற்றம் வாயிலாக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாமாள் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு கொடையை கொடுத்திருந்தால் செல்வத்தில் ஆடையில் அல்லா அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலக விஷயத்தில் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களில் அதை வெளிப்படுத்துங்கள் கண்ணியத்தோடு தோழரு என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹுடைய அருகொடைகளை வெளிப்படுத்தக்கூடிய மக்களை சொல்லுகிறது அல்லாவுடைய அருக்குடைகளை வெளிப்படுத்துங்கள் அல்லாஹுடைய அருக்கொடைகளை பேசுங்கள் அல்லாஹுடைய அறுக்குடைகளை பேசுவது நன்றி என்று அல்லாஹுடைய தூதர் அழகி அவர்கள் சொன்னார்கள் தங்களுடைய ஆடைகளை அலங்கரிப்பது ஹலால் அல்லாஹ் அனுமதித்த ஒன்று அல்லாஹ் அனுமதித்த அலங்காரங்களை மனிதர்கள் மீது யாரால் தடை செய்ய முடியும் ஒருவர் தன்னுடைய ஆடையை அலங்கரித்துக் கொள்வதோ தன்னுடைய செருப்பை அலங்கரித்துக் கொள்வதோ தன்னுடைய வாகனத்தை அலங்கரித்துக் கொள்வதோ தன்னுடைய வீட்டை அலங்கரித்துக் கொள் கொள்வதோ இஸ்ராஃப் இல்லாமல் வீண்வரையம் இல்லாமல் கண்ணியமான முறையில் நன்றி செலுத்தக்கூடிய தன்மையில் செய்தால் அல்லாஹ் ரபுல்லால அவரை நேசிக்கிறார் சொல்லுகிறது பள்ளிக்கு வரும்போது அல்லாஹுடைய உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் ஒரு அரசரை ரப்பை சந்திக்க நீங்கள் செல்லுகிறீர்கள் நறுமணத்தோடு அழகிய ஆடைகளோடு சென்று கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் ரபுல்லாலின் குரானிலே சொல்லுகிறான் அல்லாஹ் அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள் ஒரு வாலிபன் என்னை ஆச்சரியப்படுத்துகிறான் அவன் யார் அவன் வணக்கசாலி அல்லாஹை வணங்குதலில் மேலானவன் ஆனால் வணக்கு வணங்குதலில் இருந்தாலும் தன் ஆடை அலங்கரித்துக் கொண்டு தன்னை நறுமணத்தில் ஆக்கிக் கொண்டு ஒரு வாலிபன் இருந்தால் அவன் எனக்கு விருப்பத்திற்குரியவன் என்று அமரபுல் ஹத்தாப் ரது அல்லா சொன்னார்கள் ஏன் வணக்க வழிபாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் ஒரு இழிவான அல்லது கிழிந்த தோற்றத்தில் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நடைமுறை இந்த உலகத்தில் இருந்தது இஸ்லாம் அதை மாற்றியது அழகிய தோற்றத்தில் கண்ணியமான தோற்றத்தில் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து நீங்கள் எதை ஆடையாக அணிய விரும்புகிறீர்களோ எந்த தடையுமில்லாமல் இல்லாமல் ஆண்களுக்கு அதை உலக மக்களுக்கு முன்னால் அல்லாஹ் நருக்குடையது அதற்கு நன்றியோடு கண்ணியத்தோடு வெளிப்படுத்துகிறேன் என்று வெளிப்படுத்துவதற்கு அல்லாஹுடைய மார்க்கம் எல்லா உரிமைகளையும் வழங்கியிருக்கிறது அதை யாரும் எவரும் தடை செய்ய முடியாது உங்கள் ஆடைகளை அலங்கரித்துக் கொள்ளுங்கள் நீங்கள் விரும்பிய முறையில் கண்ணியத்தோடு மரியாதையோடு நன்றியோடு மக்களை தரக்குறைவாக ஆக்காமல் எதை நீங்கள் அல்லாஹுடைய மார்க்கத்தில் எடுத்து செய்தாலும் உங்களை அழகாக்குவதற்கு அல்லாஹ் அதை அனுமதிக்கிறான் அல்லாஹ் அதை நேசிக்கிறான் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்த